சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோவான் 4ஆம் அதிகாரம் 47வது வசனம். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினாலே அவனை குணமாக்கும்படிக்கு வரவேண்டுமென்று அவரை வேண்டிக் கொண்டான். ஆமேன். பாருங்களேன், இந்த காரியம் ஒரு மனுஷனுடைய மகன் மரண அவஸ்தையாக இருக்கிறான். இப்போ அந்த மகனால் என்ன செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிட்ட வர முடியாது. அந்த மகனுடைய சார்பாக அந்த மகனுடைய தகப்பன் இயேசு கிட்ட வருகிறார். அதாவது ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி வருகிறார். இன்னைக்கு இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், ஒருவேளை உங்கள் குடும்ப உறவுகள் அல்லது உங்களுக்கு தெரிந்த நீங்கள் ரொம்ப அதிகமாக நேசிக்கிற உறவுகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒருவேளை ஆண்டவருடைய சமூகத்துக்கு வர முடியாத சூழ்நிலையில இருக்கலாம், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், அல்லது தவறான வழியில போய் கொண்டிருக்கலாம், அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம். அவர்கள் அந்த நிலைமையில இருந்து கர்த்தருடைய சமூகத்துக்கு வர இயலாதவர்களாக அல்லது வர பிடிக்காதவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்க அவங்களுக்காக ஒரு காரியத்தை செய்ய முடியும். ஏன்னா நீங்க ஆண்டவர் சமூகத்தை அடிக்கடி நீங்க என்ன செய்றீங்க, விசிட் பண்றவங்களா இருக்கீங்க, ஆண்டவர் சமூகத்துல தங்கி தரிக்கிறவங்களா இருக்கிறீங்க, செபிக்கிறவங்களா இருக்கீங்க, துதிக்கிறவங்களா இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளா ஆண்டவருக்கு பிரியமா வாழ்ற நீங்க என்ன செய்யலாம்னா, அப்படிப்பட்ட உங்க குடும்ப உறவுகளை, மற்ற நீங்க நேசிக்கிற நண்பர்களை, உறவுகளை நீங்க என்ன செய்யலாம்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய மரண அவஸ்தையா ஒருவேளை அவங்க இருக்கலாம், அல்லது மரணத்தை நோக்கி நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை, அப்படிப்பட்ட உறவுகளை நீங்க என்ன செய்யலாம், இந்த தகப்பனை போல ஆண்டவருடைய சமூகத்துக்கு நீங்க கொண்டு வரலாம். அவர்கள் பெயரை சொல்லி நீர் அவர்களை குணமாக்க வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி அவர்களை தொட வேண்டும்பா, அவங்கள ரட்சிங்கப்பா, அவங்க வாழ்க்கையில இருக்க அந்த பிரச்சனையை மாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர்களுக்காக அவர்கள் பெயரை சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல அவர்களுக்காக நீங்க வேண்டிக் கொள்ளும் போது கர்த்தர் என்ன செய்வார்னா, நீங்க அவங்களுக்காக அவருடைய சமூகத்துல வந்து செபிக்கிற அந்த ஜெபத்தை கேட்டு, அந்த வேண்டுதலை கேட்டு, நீங்க யாருக்காக செபிக்கிறீங்களோ அந்த நபரை கர்த்தர் சந்திப்பார், அவர்களை குணமாக்குவார், அவர்களை ரட்சிப்பார், அவர்களுடைய பிரச்சனைகளை மாற்றுவார், போராட்டங்களை மாற்றுவார், அவர்களுடைய தேவைகளை சந்திப்பார், விடுதலையை கொடுப்பார். கர்த்தர் உங்கள் ஜெபத்தின் நிமித்தமாக, நீங்க அவர் சமூகத்துக்கு அவர்களுக்காக வந்ததின் நிமித்தமாக உங்க முகத்தை பார்த்து உங்க ஜெபத்தை கேட்டு உங்க வேண்டுதலை கேட்டு அவர்களை சந்திப்பார், நிச்சயமாய் சந்திப்பார், நிச்சயமாக குணமாக்குவார். ஆமேன். பாருங்களேன், இந்த தகப்பன் வந்தார். இந்த தகப்பனுடைய மகனை கர்த்தர் என்ன செய்தார்? குணமாக்கினார். தகப்பனின் முகத்தை பார்த்து பாருங்களேன், 50வது வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். ஆமேன். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். ஆமேன். இன்னைக்கும் கூட கர்த்தர் உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை நம்பி அவங்கள கர்த்தருடைய சமூகத்துக்கு கொண்டு வாங்க. அவர்களுக்காக வேண்டுதல் செய்யுங்க, விண்ணப்பம் செய்யுங்க, ஜெபம் செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமாக அவர்களை பிழைக்கச் செய்வார். அவர்களுக்கு ஒரு கேடும் வருவதற்கு தேவன் விடமாட்டார். அது உங்கள் பிள்ளையா இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், வேற எந்த உறவாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். யாருக்காக நீங்கள் பாரத்தோடு அவர் சமூகத்தில் நின்றாலும் உங்களுடைய செபத்தை கேட்டு கர்த்தர் அவர்களை தொட்டு விடுதலையாக்கி ரட்சிப்பார், பிரச்சனைகளை மாற்றுவார், பெரிய காரியம் செய்வார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே தகப்பனே அப்பா, இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய சமூகத்திற்கு பிள்ளைகள் யார் யாரையெல்லாம் கொண்டு வந்து யார் யார் பெயரையெல்லாம் சொல்லி யார் யாருக்காகலாம் பாரத்தோடு செபிக்கிறார்களோ, வேண்டுதல் செய்கிறார்களோ, விண்ணப்பம் செய்கிறார்களோ, அந்த வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை, செபங்களை கேட்டு அப்பா ஸ்தோத்திரம். அந்த செபிக்கிற நபர்களை நிமித்தமாக அப்பா அவர்கள் செபிக்கிற நபர்களுடைய வாழ்க்கையில தேவன் அற்புதத்தையும் அடையாளங்களையும் செய்வீராக, ரட்சிப்பீராக, குணமாக்குவீராக, விடுதலையை தருவீராக. அப்பா பிரச்சனைகளையும் போராட்டங்களிலிருந்து அவர்களை வெளியே தூக்கி எடுப்பீராக, ஆபத்திலிருந்து விடுவிப்பீராக. அப்படியாய் கர்த்தர் செய்து உமது நாமத்தை அவர்களுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்த போகிறோம். உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.